வணக்கம். நீல விழிகளில் நீயே அத்தியாயம் எட்டு. நாகக்கன்னிகளின் நினைவு வர இரு தினங்களுக்கு அவளை ஒரே இடத்தில் சந்தித்ததால் இன்றும் அந்த இடத்திற்கு வருவாள் என்ற நினைப்புடன் யாரும் அறியா வண்ணம் அங்கிருந்து நழுவினான் ரிஷாந்த். தோழியிடம் உற்சாகமாக விளையாடிக் கொண்டிருந்ததால் நீலையும் அவனை கண்டுகொள்ளாமல் போக அது அவனுக்கு நல்வாய்ப்பாக போனது. சீக்கிரம் திரும்பி வர வேண்டும் என்பதால் வேகமாய் நீந்த ஆரம்பித்தான் ரிஷாந்த். அவன் நிச்சயம் இன்று தன்னை தேடி வருவான். நேற்று தன்னிடம் நட்பு வைத்துக் கொள்ளலாமா என்றதற்கு தான் பதில் அளிக்காதது அந்த பதிலை எதிர்பார்க்கவே வருவான் என்ற நம்பிக்கையுடன் காத்திருந்தாள் அனாக்கா. அவள் நினைத்தது போலவே அவளை தேடி ரிஷாந்த் வர அவன் நிச்சயம் ஒரு கடல் கண்ணன் இல்லை என்பதை தன்னை தேடி வந்ததிலே உணர்ந்து கொண்டாள். நீ எங்க இங்க இருக்க மாட்டியோ நினைச்சிட்டு வந்தேன், நல்ல வேளை இருக்க. ஆமா, நான் கேட்டதுக்கு நேற்று பதில் சொல்லாமையே போயிட்டேயே. சரி, இப்ப நீ என்ன முடிவெடுத்திருக்க? நம்ம ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸா இருக்கலாமா? கேட்டவாறே அவளின் அருகில் வந்தான். அவனின் மேல் வஞ்சம் தீர்க்கும் எண்ணத்தில் பழிவாங்கும் குணத்துடன் கடுங்கோபத்தில் அனாக்கா இருக்க அவனை கண்டதுமே அப்படியே தன் விஷத்தை கக்கி கொன்று விடலாம் என்றே எண்ணினாள். ஆனால் அவன் தன்னை இப்போது தேடி வருவதில் நோக்கம் என்ன என்பதை அறியவே பொறுமையாக காத்திருந்தாள். இந்த ஜென்மமும் அதே நட்பு என்ற நினைப்பில் தன்னுடன் இணைய பார்ப்பதால் நிச்சயம் இதிலும் இவனின் சூழ்ச்சி ஏதோ ஒன்று உள்ளது என்பதை நன்கே உணர்ந்தாள் அனாக்கா. அவனின் சூழ்ச்சி வலையில் இந்த முறை சிக்காமல் இருக்க வேண்டும் என்பதில் கவனமுடன் இருந்தாள். நேரம் செல்ல அவள் இன்னும் தான் கேட்ட கேள்விக்கு பதில் கூறாது எதையோ யோசிப்பதைக் கண்டவன், என்னாச்சு, உனக்கு நான் கேட்டதுல விருப்பம் இல்லையா? அனாக்கா நினைப்பினை கலைத்து கேட்டான். அப்படியெல்லாம் இல்ல, நம்ம ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ், இதை நான் ஏத்துக்கிறேன், வா வந்து உட்காரு என்றவள் அந்த பாறையின் மீது தான் அமர்ந்திருந்த இடத்தில் அவனையும் அமரக் கூறினாள். மிக்க நன்றி என்றவாறு அவளின் அருகில் அமர்ந்தவன், ஆமா உன்னோட பேர் என்ன, நீ எங்க தங்கியிருக்க, உன் கூட யாரெல்லாம் இருக்காங்க? ஏனோ அவர்களை பற்றி அறிந்து கொள்ளும் ஆவல் தூண்ட கேள்வி மேல் கேள்வியாய் கேட்டுக்கொண்டிருந்தான். அவனின் கேள்வி அவளுக்கு மேலும் அனலை கூட்ட சற்று பொறுமையாக காத்திருந்தவள், என் பேர் அனாக்கா, இங்க பக்கத்துலதான் இருக்கேன். ஆமா நீ யாரு? உன்னை பார்த்தா ஒரு கடல் கண்ண மாதிரியே தெரியலையே. உங்க இனத்தவர் யாருமே எங்க கூட நட்பு வச்சுக்க மாட்டாங்க. ஆனா நீ மட்டும் அதுல இருந்து மாறுபட்டு கொஞ்சம் விசித்திரமா இருக்கியே. உண்மையிலே நீ ஒரு கடற்கண்ணன் தானா? உறுதியாக தெரிந்தாலும் சந்தேகம் போல் அவனிடம் கேட்டாள். ஏன் அப்படி கேக்குற? என்னை பார்த்தா அப்படி தெரியலையா என்ன? தன் மேல் அவளுக்கு சந்தேகம் வந்து விட்டதோ என்பதை அறிந்து கேட்டான் ரிஷாந்த். அதான் சொன்னேனே, கொஞ்சம் விசித்திரமா இருக்க. உன்னோட முகத்தை பார்க்கும்போது வித்தியாசமா நிலப்பரப்புல வாழ்ற மனிதர்கள் மாதிரியே இருக்கு. என்ன உன்னோட உண்மையான தோழியா நினைச்சா சொல்லு, நீ யாருன்னு என்க. இதற்கு மேல் அவளிடம் தன்னை மறைத்தால் அவள் தன்னை அறிந்து கொள்வாள் என்பதால் அவளின் நட்பு மீது வைத்த நம்பிக்கையில் நீலிக்கு கொடுத்த வாக்கினை கூட மறந்து தன்னை பற்றி கூற ஆரம்பித்தான் ரிஷாந்த். நீ நினைக்கிறது சரிதானாக்கா, நான் ஒரு கடல் கண்ணு கிடையாது. நான் நிலப்பரப்புல வாழ்ற மனுஷன். சீக்கிரமே நான் அங்க திரும்பி போயிருவேன். கொஞ்ச நாளுக்கு முன்னாடி நான் என்று ஆரம்பித்தவன் கடலுக்குள் தன்னை இழுத்து வந்த சுழல், அதிலிருந்து தன்னை காத்த நீலி அவளின் சக்தியை கொடுத்து தன்னை கடல் கண்ணனாக மாற்றி அவளின் இருப்பிடத்திற்கு அழைத்து வந்ததென அனைத்தையும் கூறினான். அவன் யாரென்பதை அவன் வாயாலே அறிந்தவளுக்கு அவனை பழி தீர்ப்பது அத்தனை சுலபமாக தெரிந்தது. அவனை முற்றிலும் நிலப்பரப்புக்கு செல்ல விடாமல் கடலுக்குள்ளே அழித்துவிட வேண்டும் என்றெண்ணினாள். நீ சொல்றது உண்மையா? நீ ஒரு மனிதனா? என்னால நம்பவே முடியல. உன்னால எப்படி இங்கே இருக்க முடியுது? உனக்கு எதுவும் ஆகலையா என்ன? நம்பாதவள் போன்று ஆச்சரியமுடன் தன் நீல விழிகளை விரித்து கேட்க அவளின் நடிப்பினை கண்டு உண்மையெனவே நம்பினான் ரிஷாந்த். என்னால உன்ன என்ன நம்ப முடியல? இப்ப பாரு, நான் உனக்கு ப்ரூஃப் பண்ணி காட்டுறேன் என்றவன் மனிதர்கள் பேசுவது போன்று பல மொழிகளில் பேசி தன் பழக்க வழக்கம், உணவு முறைகள், உடை அணியும் முறைகள் என்று அனைத்தையும் கூறினான். இப்போ நான் நம்புறேன். சரி, எதுக்காக நீ என் கூட நட்பு வச்சுக்க விரும்புற? அது வந்து நீலி மூலமா நான் அவங்களோட உலகத்தை இந்த கடலுக்குள்ள பார்த்துட்டேன். அதான் உன்னை பார்த்தது உன்னோட உலகத்தையும் பார்க்கணும்னு ஆசைப்பட்டேன். என்னை நீ வாழ்ற இடத்துக்கு கூட்டிட்டு போறியா அண்ணாக்கா? அவன் கூறியதை கேட்டதும் ஒரு நொடி எதையோ யோசிப்பது போல் முகத்தை வைத்துக் கொள்ள அதை கண்டவன், என்னாச்சு உனக்கு இதுல விருப்பம் இல்லையா? இல்ல என்ன என்ன இன்னும் நம்பலையா? தான் யாரென்று கூறியும் அவள் தன்னை ஏற்றுக்கொள்ளவில்லையே என்ற தவிப்பில் கேட்டான். அப்படிலாம் இல்ல, நான் கூட்டிட்டு போறேன். ஆனா அதுக்கு முன்னாடி என்னோட பெற்றோர்கிட்ட அனுமதி வாங்கணும். நான் நாளைக்கு தந்தை கிட்ட சொல்றேன், சரியா? அம்மா, நீ இன்னும் எத்தனை நாள் இங்க இருப்ப? எத்தனை நாளுன்னு தெரியல, ஆனா கொஞ்ச நாள் தான் இருப்பேன். அதுக்கப்புறம் நீலி எனக்கு கொடுத்த சக்தி எல்லாம் போயிடும். அப்போ அவளே என்னை கூட்டிட்டு போய் விடுறேன்னு சொல்லியிருக்கா என்க. அவன் கூறியதை கேட்டவளுக்கு அந்த நீலியின் மேல் சந்தேகமே எழுந்தது. அவள் எதற்காக இப்படி செய்கிறாள்? அவள் நினைத்தால் தன் சக்திகளை எடுத்துக்கொண்டு ஒரு நொடியில் அவனை இந்த உலகத்திலிருந்து அவனின் உலகத்திற்கு அனுப்பி வைக்கலாமே. பின் அவள் எதற்காக இவனை அவளுடன் வைத்துக் கொள்ள நினைக்கிறாள்? புரியாது யோசித்துக் கொண்டிருந்தாள். சரி, என்னை தேடிட்டு இருப்பாங்க, நான் கிளம்புறேன், நாளைக்கு வரேன் என்ற ரிஷாந்த் அங்கிருந்து செல்வதற்கு எழ அதனை உணர்ந்தவள் அவனை தடுத்து, ஒரு நிமிஷம் இரு, நான் இதை வந்துடுறேன் என்றவள் கூறிய அடுத்த நொடி அங்கிருந்து மறைந்து சென்றாள். நேரம் செல்ல கையில் ஒரு அழகிய மலருடன் வந்தவள், இந்தா, இது நம்மளோட நட்புக்கான அன்பு பரிசு. இந்த பூவோட இதுல கசக்கும் போது வரும் வாசத்தை நீ நுகர்ந்தா உனக்கு இருக்கிற சக்திகளை விட பல மடங்கு அதிக சக்தி கிடைக்கும் என்றவாறு அவனிடம் கொடுத்தாள்.
நிச்சயம் கடலில் இருக்கும் விஷச்செடிகள் பூக்களை பற்றி அவனுக்கு தெரியாது என்பதை அறிந்தே ஒருவரின் நினைவுகளை அளிக்கும் அந்த பூவினை அவளிடம் கொடுத்தான். அதை வாங்கி கொண்டவன் மனமோ நீலியை நினைத்தது. இப்போது அவளுக்குத்தான் அதிக சக்தி வேண்டும் என்பது தோன்ற, சரி எனக்கு நேரமாச்சு, நான் இதை நீந்தி போகும்போது பண்றேன் என்றவன் வந்து வெகு நேரமானதால் வேகமாய் அதனுடன் அங்கிருந்து கிளம்பினாள். அவன் சென்றதும் நாக்கை நீட்டிக்கொண்டு விஷத்தை கக்கிய அனாக்கா அனல் கக்கும் விழிகளை கொண்டு தன் ஆக்ரோஷத்தை காட்டினாள். போடா போ, இன்னையோட உன்னோட எல்லா நினைவுகளும் அழிய போகுது. நான் கொடுத்த பூ ஒன்னும் உனக்கு அதிக சக்தியை கொடுக்க போறதில்ல. உன்னை யாருன்னே தெரியாத அளவுக்கு உன் நினைவுகளை அழிச்சி ஒரு பைத்தியமா உன்னை தவிக்க வைக்க போகுது இந்த கடலுக்குள்ள, வெற்றியின் மகிழ்ச்சியில் உரைத்தாள். அவன் அதை நீலிக்கு தரப்போகிறான் என்பதை அனாக்கா அறியாமல் இருந்தாள். அறிந்திருந்தால் இது அனை அவனை வீழ்த்தும் வெற்றி அல்ல, தோல்வி என்பதை உணர்ந்திருப்பாள். அதே நேரம் இங்கே தன் இடத்திற்கு வந்தவன் அவள் கொடுத்த பூவினை மறைத்து வைத்துக் கொண்டு நீலியை தேடினான். அவர்கள் எப்போதும் விளையாடும் இடத்திற்கு சென்றவன் அவளை காணாது அவளின் தோழி நேனிகாவிடம் கேட்டான். நேனிகா, நீலி எங்க? இங்கே தானே உன் கூட தானே விளையாடிக்கிட்டு இருந்தா, ஒருவேளை தன்னை தேடி எங்கும் சென்று விட்டாளோ என்ற நினைப்பில் கேட்க, அவ அப்பவே அவங்க தந்தை கூப்பிட்டாங்கன்னு போயிட்டா. நீ இப்ப வந்து கேக்குற? ஆமா, முதல்ல நீ எங்க போன, எங்க கூட விளையாடாம வர? அவள் அவன் இவ்வளோ நேரமாக இங்கு இல்லை என்பதை அறிந்தே கேட்டாள். நான் இங்க பக்கத்துல தான் இருந்தேன். சரி, நான் நீலிக்கிட்ட போறேன் கூறியவனோ வேகமாய் அங்கிருந்து நீந்தி சென்றான். அவளின் தந்தை மற்றும் தாயார் இருக்கும் இருப்பிடத்திற்கு செல்ல அவனின் கெட்ட நேரமோ என்னமோ அவளே எதிரில் வந்தாள். ஹே நீலி, வா வா, உன்னை பார்க்கத்தான் வந்த, நீயே வந்துட்ட. நான் உனக்காக ஒன்று கண்டு கொண்டு வந்திருக்கேன், வா முதல்ல இங்கிருந்து எங்கேயாவது போகலாம். நீலியின் கரங்களை பற்றி இழுத்து கொண்டு செல்ல, என்ன கொண்டு வந்திருக்காம எங்க கூட்டிட்டு போற என்ன கேட்டவாறே அவனின் இழுப்பிற்கு சென்றாள் நீலி. கீழே படுத்து அயர்ந்து உறங்கிக் கொண்டிருந்த கடல் யானையின் பின் சென்று மறைந்தவாறு அமர்ந்தவன் அவளையும் தன் அருகில் அமர்த்தி கொண்டான். தனக்காக அவள் இழந்த சக்தியை மீட்டெடுத்தது போல் நினைத்து அவளுக்கு அதிக சக்தியை வழங்குவதற்காக கொண்டு வந்த பூவினை எடுத்து அவளின் முன் நீட்டினான். அந்த பூவினை கண்டவளோ அதிர்ச்சியில் விழி விரித்து அது என்ன பூ என்பதை அறிந்து வேகமாய் அதனை அவனிடம் இருந்து பிடுங்கி வீசி எறிந்தாள் நீலி. அவள் வீசி எறிந்ததும் புரியாமல் விழித்தவனோ, என்னாச்சு, நீ ஏன் அதை கீழே போடுற? நான் உனக்காக கொண்டு வந்த தெரியுமா, அந்த பூ அதிக சக்தியை கொடுக்குமா, அதான் எனக்காக இழந்த உன்னோட சக்தியை திருப்பி கொடுக்கணும்னு நான் கொண்டு வந்தேன். ஆனா நீ வருத்தத்துடன் உரைக்க, நீ என்ன லூசா, யார் என்ன கொடுத்தாலும் வாங்கிருவியா? அது என்ன பூன்னு உனக்கு தெரியுமா? அது ஒண்ணும் நம்ம சக்திகளை அதிகப்படுத்துற பூ இல்லை, நம்ம நினைவுகளை எல்லாம் அழிச்சி நம்மளை சுத்தி இருக்கிறவங்கள நம்ம யாருன்னே தெரியாத அளவுக்கு அது நம்மளை கொண்டு போயிரும். ஆமா, உனக்கு இதை யார் கொடுத்தா சொல்லு? கோபத்துடன் கத்தி கொண்டு கேட்டாள் நீலி.
அவள் கூறியதை கேட்டவனோ அதிர்ந்து போய் நிற்க, அந்த அனாக்கா ஏன் இப்படி பண்ணா? ஒருவேளை நம்ம அவகிட்ட பேசுறது பிடிக்கலையோ? இந்த பூவை பத்தி தெரியாம கொடுத்தாளா? எதுக்காக இருக்கும்? நான் இந்த உலகத்தை பத்தி தெரிஞ்சுக்கணும்னு சொன்னது அவளுக்கு பிடிக்காம போயிருக்குமோ? பல வகையான சிந்தனைகளுடன் யோசித்தவாறே இருந்தான். உன்னைத்தான் கேட்கிறேன், யார் இதை கொடுத்தா? அவனை உலுக்கிக் கொண்டு கேட்டாள் நீலி. அனாக்காவை பற்றி கூறினால் இவள் நிச்சயம் தன் மீது கோபம் கொள்வாள் என்பதால் என்ன சொல்லலாம் என்று யோசித்தவன் பின், அது வந்து நான் நீந்திட்டு வரும்போது இதை பார்த்தனா அதான் அழகா இருந்துச்சேன்னு உனக்கு கொண்டு வந்தேன் தடுமாறி உரைக்க. பொய் சொல்லாத ரிஷாந்த், இந்த பூவை நோந்து பார்த்தா அதீத சக்தி வரும் யாரு சொன்னாலும் சொல்லு. சிறு குழந்தையிடம் விசாரிப்பது போல் அதட்டலுடன் கேட்டாள். ஒரு நட்சத்திர மீன் சொன்னுச்சு. சரி அதை விடு, எனக்கு இதை பத்தி தெரியாது, தெரிஞ்சா நான் உனக்கு இதை கொடுப்பேனா சொல்லு. நீ என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்ட், சாரிடா நீலி, மெல்ல மன்னிப்பு கேட்டு கெஞ்ச. என்னால நீ சொல்றதை நம்பவே முடியல. இங்க வாழ்ற எல்லா உயிரினங்களுக்கும் இந்த செடியை பத்தி தெரியும். அப்படி இருக்கும்போது அந்த நட்சத்திர மீன் எப்படி சொல்லியிருக்கும் ரிஷாந்த்? நீ என்கிட்ட இருந்து எதுவும் மறைக்கிறியா சொல்லு? மனதிற்குள் ஒருவித பயம் சூழ வருத்தத்துடன் கேட்டாள் நீலி. அவளின் வாடிய முகத்தை கண்டவனுக்கு வேதனை நெஞ்சை அடைக்க, எதுவும் மறைக்கல நீலி, வேறு வழியின்றி அவளிடம் மறைத்தான். உண்மையை கூறினாலாவது அவனுக்கு வரப்போகும் ஆபத்திலிருந்து தப்பித்திருந்திருப்பான். பட்ட பின்னே திருந்தும் என்பது போல் உணர்ந்த பின்னே தவறை எண்ணுவான் போல். சரி நான் நம்புறேன், ஆனா ஒண்ணு நான் மறுபடியும் சொல்றேன், தயவு செய்து நீ யாருன்னு மட்டும் யார்கிட்டையும் சொல்லிடாத, அப்புறம் உனக்கு தான் இங்க ஆபத்து. எனக்கு என்ன ஆபத்து? சரி அப்படியே ஆபத்து வந்தாலும் என்னை காப்பாத்ததான் நீ இருக்கையே. ஆனா நான் எப்போ உன் கூட இருக்க மாட்டேனே ரிஷாந்த். சரி ஓகே, நீ இல்லைன்னா என்னன்னா உன் கூட இருக்கேன். ம் என்றவள் மனமோ அவன் தன்னுடனே என்றும் இருக்க வேண்டுமென ஏங்கியது. என்னாச்சு, ஏன் அமைதியாயிட்ட? ஒன்னும் இல்லை ரிஷாந்த், நீ வா, முதல்ல நான் உனக்கு இங்க இருக்கிற செடி பூ அதோட விஷயம் எல்லாமே முதல்ல சொல்லித்தரேன் என்றவள் அவனை அழைத்து கொண்டு அங்கிருந்து கிளம்பினான். நல்ல வேளை நம்மளை மேல மேல கேள்வி கேட்காம விட்டுட்டா ரிஷாந்தின் மனம் நினைக்க. அவளின் மனமோ இவனை பற்றி யாருக்கும் எப்போதும் தெரியக்கூடாது, தெரிந்தால் நிச்சயம் தன்னையும் அவனையும் பிரித்து விடுவார்கள் என்றே எண்ணியது. நன்றி.